ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பிறப்புறுப்பில் ஏற்படும் அரிப்பு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த அரிப்பு ஏற்பட பல காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்று. உங்கள் அந்தரங்க உறுப்புகள் அருகில் அழுக்கு படிந்திருந்தால் அரிப்பு பிரச்சனை ஏற்படும். நீங்கள் அதை வெறும் தண்ணீரில் கழுவி சுத்தமான டவலை கொண்டு துடைக்க வேண்டும். இந்த பகுதியில் கடுமையான சோப் மற்றும் லிக்யூடு மற்றும் கெமிக்கல் சார்ந்த பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். தேங்காய் எண்ணெய், இதில் அயற்சி எதிர்ப்பு மற்றும் இரத்த கொதிப்பு நீங்கும் பண்புகள் உள்ளது. பிறப்புறுப்பில் சிறிது தேங்காய் எண்ணெயை தடவுவதன் மூலமாக தோலில் ஏற்படும் அரிப்புகளை தணிக்க முடியும். தேயிலை மர எண்ணெய், இது மாதவிடாய்க்கு பிறகு ஏற்படும் அரிப்பு மற்றும் எரியும் தன்மையை தணிக்கும். தேயிலை மர எண்ணெயில் இயற்கையான பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது அரிப்புகளை போக்க உதவும். ஆலோவேரா ஜெல், இது அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. இது தோலில் ஏற்படும் அரிப்புகளுக்கு நிவாரணம் அளிக்கும். போதுமான அளவு உங்கள் உடம்புல தண்ணீர் இல்லை அப்படின்னாலும் அரிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கும். அதனால் போதுமான அளவு தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்க வேண்டும். மாதவிடாய்க்கு பிறகு ஏற்படும் அரிப்பு பிரச்சனைக்கு விடுதலை விடுபட உதவும். சுடு தண்ணீரில் டெட்டாலை நீங்கள் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இதனால் உங்கள் அரிப்பு பிரச்சனை படிப்படியாக சரியாகும். பிறப்புறுப்பை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கணும். நீங்கள் காட்டன் கிளாத்துக்களை இந்த மாதிரி டைமில் அணிஞ்சிக்கலாம். காற்று அந்த காற்று பார்த்திங்கன்னா உங்கள் அந்தரங்க பகுதிக்கு சென்றடையும். இந்த மெத்தட்ஸ்லாம் ட்ரை பண்ணி உங்களுக்கு அரிப்பு நீங்கவில்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்க்குறது மிகவும் அவசியமாகும். ஏன்னா கடுமையான தொற்று பிரச்சனை கூட கண்டறியப்படலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.